Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு ஒரு லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி நாங்கள் ஜெபிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதிய சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். அந்த வசனத்தின் பிற்பகுதியிலே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் பதினாறு முப்பத்தி மூணு, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். இந்த அருமையான காலை வேளையிலே உங்களுக்கு ஒரு ஒரு குட் நியூஸ் சொல்ல வேண்டும். சோத்திரம். இந்த அருமையான வசனங்கள் அப்போஸ்தலனாகிய யோவான், அன்பின் சீசனாகிய யோவான் இதை எழுதுகிறார். எழுதும்போது இங்கே எல்லாம் ஃபுல்லாக அன்பை பற்றி தான் சொல்லியிருப்பார். அன்பு எவ்வளோ பெருசு, அன்பு எவ்வளோ நல்லது, அன்பு என்னென்ன காரியங்களை செய்யும்னு சொல்லி. ஆனால் இங்கே ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு என்று சொன்னார். சீசர்களுக்கு உபத்திரவம் வந்துச்சா? வரலையா? உபத்திரவம் உண்டு, எல்லாருக்கும் உபத்திரவம் உண்டு. சீசரை பார்த்து சொல்கிறோம், உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். இந்த உபத்திரவத்தை பார்த்து பயந்துடாதீங்க, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்து விட்டேன் என்று சொன்னார். ஸோ இந்த நாளிலும் கூட அருமையானவர்களே, உபத்திரவம் என்பது ரெண்டு விதமாக காணப்படுகிறது. பாருங்க, நன்மையே செய்து உபத்திரப்படுவது, இன்னொன்று எல்லா அக்கிரமங்களும் செய்து அதனால் ஒரு உபத்திரவங்கள். ரெண்டு விதமான உபத்திரவம் காணப்படும். ஒரு தவறு செய்யாத உபத்திரவம் ஒரு பக்கம், இன்னொரு உபத்திரவம் எல்லா அக்கிரமத்தையும் செய்து தவறுகளையும் செய்து அதனால் வந்து பிரச்சனையால் வரும் உபத்திரவம். அந்த உபத்திரவத்தை நான் சிலவங்க சொல்லுவாங்க, நான் தப்பு பண்ணால் நான் என்ன சொன்னாலும் எது எது பண்ணாலும் நான் க நான் தாங்கிடுவேன், தப்பு பண்ணாமல் யாரும் ஏதோ பண்ணாலும் தாங்கவே முடியாது, என்னால் விட்டு கொடுக்க முடியாது, தாங்க முடியாது, என் வாய் சும்மா இருக்காது, நான் பேசாமல் இருக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. தப்பு பண்ணாமல் பண்ணால் சும்மா இருக்க முடியாது அப்படின்றாங்க. தப்பு பண்ணால் நான் அமைதியாக இருப்பேன். அப்போ அதனால நீங்கள் உபத்திரம் சகித்து ஒரு பிரயோஜனம் இல்லை. சோத்திரம். தப்பு பண்ணிவிட்டு அடி வாங்குறதுனால என்ன பிரயோஜனம் இருக்குது யாருக்கு? தப்பு பண்ணிவிட்டு பண்ணுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்படியே நான் ஆண்டவர் இங்கே என்ன சொல்ல வர்றாரு? இயேசு கிறிஸ்து வரட்டும், சீசரை பற்றி என்ன சொல்ல வர்றாரு? பூமியில் உங்களுக்கு பாருங்கள், இந்த உபத்திரம் உண்டு. உலகத்தில் இந்த பூமியில் நீங்கள் இருக்க நாள் உபத்திரம் உண்டு. நீங்கள் நன்மை செய்தால் உபத்திரப்படுவீர்கள். பாருங்கள், ஒரு நன்மை செய்ய மனதாக ஆகும்போது உபத்திரம் ஆரம்பிச்சிடும். பாருங்க, அப்படியானால் உபத்திரவம் வந்து நம்ம சகிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் திடன் கொள்ள, உபத்திரம் வரும்போது திடன் கொள்ள, பிரச்சனை வரும்போது திடன். இன்னைக்கு உபத்திரம் வந்து அப்போ சோர்ந்து போயிடும், ஐயோ எல்லாம் ஒழிஞ்சு போயிடுச்சு, எல்லாம் முடிஞ்சு. பாருங்கள், இன்னைக்கு கூட இருக்கிறவங்களே பேசுவாங்க, தகாததை பேசுவாங்க, தேவையில்லாத சொல்லுவாங்க, குடும்பத்தாரே பேசுவாங்க, நண்பர்கள் பேசுவார்கள். ஒன்றுமே இல்லாட்டாலும் நம்மை வைத்து பயங்கரமான பெரிய பெரிய கதைகளெல்லாம் சொல்லுவார்கள். சோத்திரம். உபத்திரவம் உண்டு, பிரச்சனைகள் உண்டு. ஆனால் கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தமாக உபத்திரப்பட்டால் அது நல்லது.
நன்மை செய்து நீங்கள் பாடுகள் பட்டால் நல்லதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதனால் திடன் கொள்ளுங்கள். சமயம் திடன் கொள்ளுங்கள் என்று சொன்னார். நான் உலகத்தை ஜெயித்து விட்டேன், நான் உலகத்தை ஜெயிச்சிட்டேன், எனக்கு அவ்வளோ பிரச்சனை ஜெயிச்சிட்டேன். பாருங்க, இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு தவறுமே பண்ணலை. அவரை என்ன செய்தாங்க? பிடித்தார்கள், அடித்தார்கள். பாருங்க, தலையில முள்முடி சூடினார்கள், அவர் தாடி முடியை பிடித்து இழுத்தார்கள், தலையில கொட்டினார்கள். பயங்கரமான காரியங்களெல்லாம் பண்ணாங்க. அவர் அவர் அவதூறாக பேசினார்கள், பரியாசம் பண்ணினார்கள், அவருடைய வஸ்திரத்தை பங்கிட்டு கொண்டார்கள், பயங்கரமான காரியங்கள்லாம் பண்ணாங்க. உபத்திரம் பாருங்க, அப்படி செய்த பிறகு நான் உலகத்தை ஜெயித்து விட்டேன் என்று சொன்னார். ஏன் எப்படி ஜெயித்தார் தெரியுமா? தீமையை நன்மையினால அவர் ஜெயித்தார். அதான் உண்மையான ஜெயம். ஜெயம் என்பது வந்து நாலு பேரை போட்டு தள்ளிட்டு ஜெயம், நாலு பேரை பயங்கரமான ஆபத்தில் மாட்ட விட்டுட்டு ஜெயம் பெறது பேர் ஜெயம் கிடையாது. ஜெயம் என்பது எல்லாவற்றையும் பாருங்க, நாலு பேருக்கு நன்மை செய்து பாடுகள் அனுபவித்து ஜெயம் பெறுவதுதான் ஜெயம். அதாங்க சொல்ல போகிறோம், உங்களுக்கு உபத்திரம் உண்டு பூமியில் என்று சொல்ல. அன்னை நாட்கள் அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையில் உபத்திரங்கள் காணப்படும். இந்த உபத்திரங்களை பார்த்து அநேக மக்கள் சோர்ந்து போயிடுறாங்க. ஐயோ, இது தாங்க முடியாது, இது கஷ்டங்கள் பயங்கரம், இந்த வழி பயங்கரமான கஷ்டமான வழி, இது துன்பப்பான வழி என்று சொல்லி அவர்கள் தங்களை தாங்களே மட்டுப்படுத்திக் கொள்கிறார்கள். உபத்திரத்தில் ஓடி ஓடிடுறாங்க. பாருங்க, பரீட்சைக்கு நிற்க மாட்டேன்றாங்க. பரீட்சை எக்ஸாம் எழுதினா தான் பாஸ் பண்ணால் தான் நீங்கள் உயர்வு உண்டாகும். எக்ஸாமுக்கே போகலன்னா பரீட்சை எழுத மாட்டேன்றாங்க. ஐயோ, பரீட்சைக்கு நில்லாதவர்களாக இருக்கிறார், ஓடியே போயிடுறாங்க. எனக்கு வேண்டாம் எக்ஸாம், எனக்கு ஃபெயில் ஆயிடுவேன், எனக்கு வேண்டவே வேண்டாம், எக்ஸாம் நான் ஃபெயில் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு ஓடிடுறாங்க. அப்படி இல்லை, அப்படி இருந்தால் அவர்கள் எப்படி வெற்றியை பெறுவார்கள், எப்படி ஜெயத்தை பெறுவார்கள், எப்படி அவர்கள் உலகத்தை ஜெயிப்பார்கள் என்று சொல்லி யோசனை பண்ணிப்பார். அநேக மக்கள் அப்படித்தான். ஒவ்வொரு நாள் நடக்கிற பிரச்சனையில அவர்களால் தாங்க முடியவில்லை, அவருடைய பிரச்சனை தாங்க முடியலை. சோத்திரம். அதனால டெஸ்ட் வருது தாங்க முடியல, சோதனை வருது தாங்க முடியலை, ஒன்றுமே செய்யாத தவறை நம்ம மேல தூக்கி போடுறாங்க, தாங்க முடியலை. உங்கள் மேல் அவ அவதூறாய் பேசுவார்கள், சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், உங்கள் பலன் பரலோகத்தில் மிகுதியாக இருக்கும். ஒன்றுமே செய்யாமலே நம்ம மேலே பழி போடுறாங்க, சந்தோஷப்படுங்க, சந்தோஷப்பட்டு களி கூறுங்க நான் சொன்னேன். அன்னைக்கு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தவறுமே செய்யாத உங்கள் மேலே அபாண்டமாக பழி போடுறாங்களா, உங்களை ஒதுக்கி வைக்கிறாங்களா, தண்டனைக்குள்ளாக்கப்பட்ட எத்தனையோ சிறை கைதிகள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிறையில் போய் பாருங்க, சிறையில் ஊழியம் செய்கிறவங்க சொல்கிறாங்க, உள்ளே போய் ஒரு தவறுமே செய்யாதவங்களாம் உள்ளே இருக்கிறாங்க. ஆனால் தவறு செய்தவங்க எஸ்கேப் ஆகி வெளியே போயிட்டாங்க, தவறு செய்யாதவங்களை பிடிச்சி மாட்டிட்டு போயிருந்தாங்க. அப்படி பயங்கர காரியங்கள். அப்போ அவங்க உள்ள தவறு செய்யாமலே தண்டனை அனுபவிக்கிறாங்க. ஆனால் தவறு செய்தவங்க வெளியே நினைச்சு சந்தோஷமாக இருக்கிறாங்க. யோசனை பண்ணி பாருங்க, இந்த நாட்கள் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்குது. இப்படிப்பட்ட நாட்கள் இப்படிப்பட்ட காரியம் உங்கள் வாழ்க்கை நடந்திருக்கலாம்.
செய்யாத தவறுக்காக தண்டனை அனுபவிக்கலாம். ஒருவேளை ஓ கஷ்டத்தை சகிக்க முடியாமல் தூரம் ஓடிக்கொண்டிருக்கலாம். எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம், எனக்கு இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை வேண்டாம், பயங்கரமான கஷ்டமாக இருக்குது, அனுபவிக்க முடியல, நான் குறைஞ்சி தாழ்ந்து போன எனக்கு மேலே ஏறுறாங்க, யோ எனக்கு மேலே ஏறி மேய்க்கிறாங்க, என்ன அவர்கள் அடக்கி ஆளுகிறார்கள், நான் ஒன்று சொன்னால் ஒம்பது சொல்கிறாங்க, நான் திரும்ப அவங்க பாருங்க வசனம் சொல்லுது, ஒரு கணத்தை அடித்தா மறுகணத்தை காட்டி கொடுன்னு சொல்லுது, என்னால் தாங்க முடியலை என்று சொல்லி நீங்கள் சோரம் போக வேண்டாம். இயேசு சொல்கிறார், நான் உலகத்தை ஜெயித்து விட்டேன். நாம் ஜெயமெடுத்த இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக இருக்க அப்படின்னாலே நாமும் ஜெயத்தை எடுப்போம். கண்டிப்பாக ஜெயம் நமக்கு உண்டு. ஓ போராடி கொண்டிருக்கிற, கிறிஸ்துக்குள் போராடி கொண்டிருக்கிற, உண்மைக்கென்று போராடி கொண்டிருக்கிற, சத்தியத்துக்கென்று போராடி கொண்டு உங்களுக்கு ஒரு நாள் ஜெயம் வரும், உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும், உங்களை தேடி வரும். சத்தியம் ஒரு நாளும் ஓ தோற்று போகாது, சத்தியம் வெல்லும். சோத்திரம், வாய்மை வெல்லும் என்று சொல்லப்பட்டிருக்குது. நானே சத்தியம், வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொன்னார். அந்த இயேசுவை பின்பற்றவர்கள் கண்டிப்பாக ஜெயத்தை பெறுவார்கள். அந்த ஜெயம் உங்களுக்கு இன்றைக்கு நாட்களிலே கர்த்தர் கொடுப்பார். உங்கள் குடும்பத்தில் ஒரு வெற்றி உண்டு, நீங்கள் வேலை செய்கிற இடங்களில் ஒரு வெற்றி உண்டு, நீங்கள் கஷ்டப்படுற இடங்களில் ஒரு வெற்றி உண்டு. நினைக்கலாம் எல்லாம் போனதுன்னு நினைக்காதீங்க. ஜெயத்தை கொடுக்கிறவர் உபத்திரவத்தை தாங்க பலத்தை கொடுப்பார். நம்ம ஜெபிக்கணும் என்ன தெரியுமா? ஒரு நாளைக்கு இவர் ஜெபம் பண்ணார், அப்போஸ்தலனாகிய பவுல் ஜெபம் பண்ணுறாரு. அவர் எத்தனையோ நோயாளிகளை குணப்படுத்தினவர், கஷ்டங்கள் பயங்கரமான மக்களுக்கெல்லாம் பயங்கரமான நோய்கள் எல்லாம் குணப்படுத்தி அவருக்கு ஒரு நோய் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்குது. அந்த நோய்க்காக மூன்று தரம் ஜெபம் பண்ணார். ஆனால் சொன்னார், ஓ நீ ஜெபம் பண்ணாலும் ஜெபம் பண்ணாலும் அந்த பிரச்சனை வரும்போது என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை நீ சோர்ந்து போகும்போது, நீ பலவீனப்படும் போது என் கிருபை உன்னை தாங்கும் என்று சொன்ன அப்படின்னாலே அவன் அந்த நோயோடு இருந்து கொண்டே பல காரியங்களை செஞ்சான். அவர் நோய் வரும்போதெல்லாம், அந்த பிரச்சனை வரும்போதெல்லாம் கிருபை அவரை தாங்கும். அந்த கிருபை அவர் சொன்னார், எனக்கு நோய் எப்படி இருக்கட்டும் ஆண்டவரே, உடைய கிருபை மட்டும் எனக்கு போதும், அப்படியே என்னை ஆட்கொள்ளட்டும் என்று சொல்லி அந்த அவர் அதை வைத்து பெருமையாக சொல்லுகிறார். அதே அதுபோல் உபத்திரவப்படுகிறது நல்லது. அதனாலே பிரமாணங்களை கற்றுக்கொண்டு இந்த நாட்கள் உபத்திரப்படுங்க. ஜெயத்தை கர்த்தர் ஜெயம் பெற்றது போல நாமும் ஜெயம் பெறுவோம். உங்கள் வாழ்க்கையில் ஜெயத்தை கர்த்தர் கொடுப்பார், பயப்படாதீங்க. உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். சத்தியத்தில் நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான் சொல்லப்பட்டிருக்குது. இன்றைக்கு அந்த சத்தியம் உங்கள் வாழ்க்கை இருக்குமானால் உங்களை ஒருவரும் ஜெயிக்க முடியாது. அதனாலே உலகத்தில் உபத்திரவம் உண்டு, பாருங்க, திடன் கொள்ளுங்கள், தைரியமாயிருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உலகத்தை ஜெயித்தார், நாம் உலகத்தை ஜெயிப்போம். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான காலை வேளையில் இந்த பிள்ளை எல்லாருக்காக ஜெபிக்கிறேன். காலை வேளையிலே உபத்திரவத்தினாலே சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளை தொடுவீராக. நல்ல சக்தியை கொடு, திடத்தை கொடு, பலத்தை கொடு, உமக்கு பிரகாசிக்கிற மக்களாய் மாற்றும். கர்த்தருக்காக யாய் செய்யத்தக்கதாக பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறத்தக்கதான ஒரு நல்ல சத்தியம் உள்ள பிள்ளாய் மாற்றுங்க. உபத்திரத்தை சகிக்கிறவளாய் மாற்றுங்க, துன்பத்தை சகிக்கிறவளாய் மாற்றி ஆசீர்வதிப்பார்கள். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் கூட கர்த்தர் தாமே உங்களை எந்த உபத்திரவம் வந்தாலும் உங்களை அதை தாங்கக்கூடிய திடத்தை பலத்தை கர்த்தர் கொடுப்பாராக. சத்தியத்துக்கு சாட்சியாக இருங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் இன்றைக்கு ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்க வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.